ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு இந்தியன் மூவி வந்து பார்த்ததில்ல. ஆக்சுவலாக வந்துட்டு ஆஹ் Kamal sir all time favourite person. So வந்துட்டு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்த படத்தை வந்துட்டு ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்கமிங்கில் இந்தியன் டூவோட லான்ச் இது இருக்கிறதுனால ஆஹ் அந்த கண்டினியூட்டியை இன்றைக்கி பார்த்து இப்போ பார்க்குற படத்தோட பார்த்தோன்னா next time two maybe understand ஆகுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ எல்லாருமே மஸ்ட்டு கம்மன் வந்து பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிஜமாலே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குற இந்த மூவியை தியேட்டர் ப்ரெசன்ஸில் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. Waiting for Indian two மியூசிக்குமே. ஆனால் பட் இந்த இந்தியன் ஒன்னோட மியூசிக் ரொம்ப பிடிக்கும். But up waiting for Indian two music Anirudh சாரோடதில். So கண்டிப்பாக எல்லாருமே வந்து பாருங்கள், தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள் கண்டிப்பாக, டெஃபினட்டாக. ஓகே, thank you.
ஆ படம் வேறு லெவலில் இருந்துச்சு.
பாட்டெலாம் எப்படி இருந்தது?
பாட்டெலாம் வேறு லெவல், ஒன்ஸ் மோர்லாம் போட்டாங்க.
த்ரீ இயர்ஸ் எப்படி இருக்கு?
ஆ
த்ரீ ஹவர்ஸ் படம், அதை உட்காந்து பார்க்கறது நல்லா இருந்தது.
ஆ ஆ
ரொம்ப என்ஜாய் பண்ணீங்களா? டிவியில் எத்தனை வாட்டி பார்த்துருக்கீங்க இதுக்கு முன்னாடி?
டிவியில் ஒரு பத்து வாட்டி பார்த்துருக்கேன்.
பத்து. இப்போ பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு?
ம் நல்லாயிருக்கு.
தேட்டரில் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு?
தேட்டரில் பார்க்க வேறு லெவலில்.
ரொம்ப நல்லா இருந்தா.
ம் thank.
ஆ நம்ம ஏற்கனவே பார்த்த படம் தான். ரெண்டாவது பார்க்குறது பசங்களோடு பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நல்லா இருக்குது. ஆமாம், சாங்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது, நல்லா சவுண்ட் டான்ஸ்.
சாங்ஸ்லாம் எப்படி இருக்கு? அவர் இருபத்தி ஏழு வருஷம் பின்னாடி பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு?
ஆமாம், டான்ஸ் ஆடும் போதெல்லாம், டான்ஸுக்கு அவர் வரும்போதெல்லாம் கை தட்டுறது என்ன, பசங்க என்ஜாய் பண்ணுறாங்க, நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க.
இந்தியன் படத்துக்கு வந்துக்கிறோம், தலைவர் படத்துக்கு. படம் சந்தோஷமாக இருக்குது. இனி இருபத்தெட்டு வருஷம் ஆனால் கூட இந்த படத்தை பார்க்கறதுக்கு இன்னும் மகிழ்ச்சியாக இருக்குது. மக்களுங்க வந்து அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா இது வந்து படம் ரிலீஸ் ஆன இது எதுவும் கிடையாது, உழைப்பாளர் தினம். அதாவது திரையுலகத்தின் உழைப்பாளர் தினம் கமலஹாசன், கமல் சார். ஏன்னா அவர் உழைத்து கொண்டே இருக்கிறார். இன்னும் கூட அந்த உழைப்பு இன்னும் அவருக்கு ஈடுகட்ட யாருமே இல்லை. சினிமா மானத்தை காப்பாற்றினா அது கமல் சாரால் தான் முடியும். இந்த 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 சேனலுக்கும் சொல்கிறேன், இந்த சேனல்காரங்களுக்கும் தெரியும், இந்த சேனலில் இந்த பேட்டி எடுக்கிறவங்களுக்கும் தெரியும் கமல் சார் எவ்வளோ பெரிய திறமசாலின்னு. நான் ஒரு ஒரு நினைப்பு நினச்சி பார்ப்பேன் வீட்டில், ஒரு மனுஷன் என்னென்ன பண்ண முடியும். ஏன்னா நாலு பண்ணாலே ஒரு ஒருத்தர் டயர்டாயிடுறாங்க. ஏன்னா சினிமா முழுக்க டைமிங்கு எல்லாமே எவ்வளோ பண்ணுறாருன்னா அவர்.
நைட்லாம் தூங்கவே இல்லை ஆக்சுவலாக, ஆனஸ்ட்டாக சொல்ல போனால். ஸோ தலைவரை பார்க்குறதுக்கு தான் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வந்தோம். நாங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோமோ அதே மாதிரி இருந்தது. மெயினாக ரோபோ சங்கர் சார் சொல்லவே தேவையில்ல, அவர் ஒரு வைப்பில் இருந்தால் அது நம்மளே இன்னும் தூக்கி விட்டுரும். ஸோ பாட்டு முதல் கொண்டு எல்லாம் ஒன்ஸ் மோர் கிட்ட சூப்பராக என்ஜாய் பண்ணோம் நாங்கள்.
இல்லை, இப்போ இந்த கால இது கரப்ஷனை பற்றி பேசியிருப்பாங்க ரொம்ப. இந்த கால யங்ஸ்டர்ஸ்லாம் அதை எப்படி என்ஜாய் பண்ணுறாங்க?
இல்லை, என்ஜாய் பண்ணுறதை விட இப்போ அப்போது வந்த படம்னா கருத்து, அப்போயும் ஆக்சுவலாக கருத்து எடுத்துகிட்டு நம்ம இம்ப்ளிமெண்ட்லாம் பண்ணல. எப் எப்போவுமே ஒரு சினிமான்ற போது ஒரு நைன்ட்டி பர்சன்ட் பீப்புள் வந்து வெளியில் வரும்போது okay, at end of the day அவங்களுக்கு கமர்ஷியல் இதுதான். ஸோ இன்னைக்கு கிட்ஸும் அது மாதிரி தான் இது பண்ணுவாங்க, என்ஜாய் பண்ணிவிட்டு செலிப்ரேஷன் பண்ணிட்டு வெளில வரோம். பட் முடிஞ்ச அளவுக்கு சொன்ன மாதிரி கரெக்ஷன் இல்லாமல் இருந்தால் நல்லா தான் இருக்கும். பட் சந்துரு கமல் சொல்கிற மாதிரி தான் காலத்தோட ஒத்தி போகிற மாதிரி தான் அது பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ முன்ன நிறைய பேர் சினிமாவில் பார்த்துக்க முடியாது, தேட்டரில் பார்த்துக்க முடியாது. இப்போ தேட்டரில் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு?
ஆ செலிப்ரிட்டிஸு, ஆமாம் ஆமாம், கரெக்ட் கரெக்டாக.
டிவியில் பார்த்துருப்பாங்க.
ஸோ அதான் சொல்லவே வேணாம், எப்போவுமே ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ விட இது மாதிரி ரீ ரிலீஸ்க்கு தான் அவங்க நிறைய ஒன்று. ஏன்னா அவங்க சைல்டுஹுட்டில் பார்த்த ஃபிலிமோட கூஸ்பம்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காக வரும்போது அவங்க செலிப்ரிட்டிஸுன்றதை மறந்து நம்ம ஃபேன்ஸோட ஃபேன்ஸாக என்ஜாய் பண்ணி இது பண்ணுறாங்க. ஸோ அதுதான் ஒரு advantage. Thank you thank you.